கல்வியின் பெருமையை சொல்ல வந்த திருக்குறள் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறள் குறைந்தபட்சம் எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாருக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து திருக்குறளாக தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்ச திருக்குறளில் இந்த திருக்குறள் ஒன்று. அடிக்கடி யோசிப்பேன் நான். ஒரு அஞ்சாறு குறளாவது சினிமா பாட்டில் எழுதி வச்சுருப்பாங்க, அது நிறையா பேருக்கு தெரியும். இந்த கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற திருக்குறளில் ஒரு விசேஷம் என்னவென்று சொன்னால், துணைக்கால் இல்லை, துணை எழுத்து என்று சொல்லக்கூடிய துணைக்கால் இல்லாமல் எழுதியிருக்கிறார் வள்ளுவர். கற்க அங்கேயும் இல்லை, கசடற அங்கேயும் இல்லை, எல்லாமே குறில் எழுத்து, நெடில் எழுத்தே கிடையாது. கற்க கசடற கற்பவை. இங்கே வந்து வை நெடிலாக இருந்தால் கூட துணைக்கால் கிடையாது. கற்றபின் நிற்க அதற்கு தக, அங்கே எங்கேயுமே நெடிலே இல்லை. அப்போ துணைக்கால் இல்லாத ஒரு குறள். இதுக்கு உள்பொருள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், கல்வி கற்றவனுக்கு துணையாக எதுவும் தேவையில்லை, கல்விதான் துணை. கல்வி கற்றவனை கல்வியே காக்கும், எனவே அவன் துணைக்கால் தேவையில்லை, ஊன்றுகோல் தேவையில்லை என்பதை குறிப்பதற்காக துணைக்கால் இல்லாமல் எழுதியிருக்கிறார் என்று பா சொல்லுவது சிறப்பு.